தங்களுக்கு அனுபவம் எல்லாம் இருக்காம் என்றெல்லாம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
ஆஹ் வீடெல்லாம் கட்டி கொடுப்போம் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த செய்திகள் இன்றைக்கு தாங்கி வந்திருக்கு. ரணில் வெற்றி பெறுவாராம் ஜனாதிபதியுடான சந்திப்பின் பின்னர் மாவை நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறாராம்.
ஆ
யாழ்ப்பாணத்துக்கு ரணில் விக்ரமசிங்க போயிருக்கிறார் தானே போனவர்.
ம் ம்
அதுக்கப்புறம் மாவை சேனாதிராஜாவும் சந்திச்சிருக்கிறார்.
சரி சரி
அந்த சந்திப்புக்கு பிறகு மாவை நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறாராம்.
சரி சரி. ம்
வலுவடைந்துள்ள ரணில் அனுர டீலாம் விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார்.
ஆ
விமல் வீரவன்சக்கெல்லாம் தெரியும் போல டக்கு டக்குன்னு டீல் ஆளால போடுறாங்கலாம் கண்டுபிடிச்சிருவார் போல என்ன
புகுந்து கண்டுபிடிச்சிட்டு வந்து வெளி உலகத்துக்கு சொல்றேன். ம்
சொல்றாரு என்ன. சரி என்ன அதே மாதிரி ரணில் என்னை சமாளிக்க முடியாது அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
ஆ என்னடா அந்த நண்பர் நண்பர் என்று அடிக்கடி மேடையில கதைக்கிறார் தானே.
அது என்ன விளக்கம் என்ன தெரியல.
சும்மா நண்பர் நண்பர் என்று கதைச்சு கொண்டு வாரது அனுரகுமார திசாநாயக்கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்றதுக்காகவாம்.
ஆஹா ஆ ரைட்.
அதெல்லாம் சரி வராதுன்னு சொல்றார்.
அப்படி என்ன இன்றைய ஜெனிவா அமர்வில் இலங்கை குறித்த விவாதம் ஆணையாளர் நாயகம் அறிக்கையை தாக்கல் செய்வார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா சஜித் அனுரவிடம் எந்த திட்டங்களும் இல்லை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்ன செய்தி வந்திருக்குது.
ம் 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 ம்
அதே மாதிரி ரணி என்னும் ஒரு செய்தி என்ன, அனுரகுமார வடக்கு மக்களை அச்சுறுத்தவில்லையா எம் ஏ சுமந்திரன் தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ஆ ம் ம் ம்
ஓ அவர் அச்சுறுத்தலையா என்று நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்வேன் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி வந்திருக்குன்னா.
சரி.
ரைட். இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் மக்களை நான் அச்சுறுத்தவே இல்லை, அவர்களிடம் ரணிலே மன்னிப்பு கேட்க வேண்டும், இனவாதத்தை அவரே தூண்டுகிறார் அனுரகுமார.
ம் சரி சரி.
படுகொலைகள் செய்த ஜேவிபியின் பொதுச் செயலாளராக ரணிலாம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பு.
ம் கடுமையா இருக்குன்னு எல்லாம் சும்மா கருத்துக்கெல்லாம் அண்ணல் பறக்குதானே.
ஓ பறக்குது பறக்குது.
ம் ம்
ரணிலுடன் சென்றோர் பசிலுடன் பேச்சு ஒரு சிலரை மாத்திரமே சேர்க்க முடிவாம் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
இறுதி பிரச்சார கூட்டம் ஒரு இடத்திற்கு ரணில் சஜித் மோதலாம்.
ஆ
ஜனாதிபதி தேர்தல் முடிவு வெளியாக முன்னர் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணும் காலத்தில் வன்முறைக்கு பெரும் சதியாம், பல்வேறு திட்டங்களுடன் சிலர் தயாரா தயார் என்கிறார் அம் வீரவன்ச.
ஆஹா
வீரவன்ச டக்குனு இந்த சில சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறார் போல என்ன.
இல்ல அவர் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியாது. சரி. ம்
சஜித் ஜனாதிபதியானவுடன் நாங்கள் மூவரும் அமைச்சர்கள் பழனி திகாம்பரம் சொன்ன செய்தி வந்து கிடக்கு இதுலையும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
மேலும் பல ராஜாங்க அமைச்சர்கள் விலகுவர், தங்களை பதவி நீக்க வேண்டாம் எனவும் பதவி வில கால பதவி விலக கால அவகாசம் வழங்குமாறு ஜனாதிபதி கோரிக்கை.
சரி சரி.
ஓத்திங்களா?
ம் ம்
அடுத்ததாக தெற்கு வேட்பாளர்களுக்கு அளிக்கும் வாக்குகள் எமது தலையில் மண்ணள்ளி போடும் செயல், சங்குக்கு புல்லடி இடுங்கள் என்கிறார் அரியநேந்திரன். அந்த செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
தமிழரசில் அதிகமானோர் தமிழ் பொது வேட்பாளருக்கே ஆதரவாம் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் விந்தன் தெரிவித்த செய்தி வந்திருக்கின்றார்.
அதே போன்று தமிழர் பூர்வீகமாக வாழ்ந்த விவசாயம் செய்த தமிழர் பூர்வீகமாக வாழ்ந்து விவசாயம் செய்த நாற்பத்தோராயிரம் ஏக்கர் காணி அபகரிப்பா குச்சவெளியில் முப்பத்தொரு விகாரைகள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கின்றன.
சரி சரி ஓகே.
உளம் இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் என்ன?
சரி, நன்றி. ரெண்டு பத்திரிகைகளையும் செய்திகளை பார்த்துட்டீங்க.
ஆ.
உங்களுடைய சேவைக்கு நன்றி. மீண்டும் நாளை.
வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த?
இத்தனை கேள்வி மொத்தமா கேட்டா முதல்ல எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றது?
Surya Rahangal from seven to ten A M on
நீ வந்தாய் இரவோடும் பகலோடும் நீ உறவாடப் போகின்றாய். காற்றில் ஓசை வீசும் அடகாதல் பாசை பேசும் கண்ணீர் சிந்தும் நேரம் உன் காலம் துணையாகும். நாளும் கேட்கும் நாதம் செவியெங்கும் உன் சங்கீதம். இனிமேல் எங்கள் காலம் ஒன்றாவோம் இசையாலே.
உலகெங்கும் தமிழிசையாய்.